அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரவில் கண்ணாடி பார்க்க கூடாதா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் குர்ஆனிலோ ஹதீஸிலோ தெளிவாக கு- இரவில் கண்ணாடி பார்க்கக்கூடாது என்ற செய்திகள் கிடையாது. என்றாலும் சில மருத்துவ ரீதியாக சில வைத்தியர்கள் தான் இதை கூடாது என்று சொல்லி இருப்பதை எங்களுக்கு பார்க்க முடியும். இப்னு கையும் அவர்களுடைய ஜாதுல் மஆத் என்னும் கிரந்தத்தில் கூட பாபுத்திப், அதாவது மருத்துவம் என்ற பகுதியினிலே இந்த செய்தியை பதிவு செய்திருக்கிறார்கள். பொதுவாக இரவிலே கண்ணாடி பார்ப்பதை பொறுத்தவரையில் ஹதீஸ்களில் தடை செய்யப்பட்டது கிடையாது, குர்ஆனிலே க- தடை செய்யப்பட்டது கிடையாது. எனவே ஒருவர் பார்ப்பதன் மூலமாக இந்த தடையும் கிடையாது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சிலர் சொல்வார்கள், இரவில் கண்ணாடி பார்க்கக்கூடாது, அதே போல இரவிலே நகம் வெட்டக்கூடாது என்று சொல்லி இரவை தனித்துவப்படுத்தி சில செயல்களை சொல்வார்கள். எனவே ஹதீஸ்களிலே எதுவெல்லாம் குறிப்பிட்டு சொல்லப்பட்டதோ, எதுவெல்லாம் மார்க்கம் என்ற பேரிலே குர்ஆனின் மூலமாக அடையாளப்படுத்தப்பட்டதோ அவைகளை மாத்திரம்தான் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர ஏனையவைகளை கிடையாது. பொதுவாக சில விடயங்கள் மனிதனுடைய உடம்புக்கு தாக்கம் செலுத்தும் என்று மருத்துவ ரீதியால் தெளிவாக சொல்லப்படுமாக இருந்தால், உண்மையான செய்திகளாக இருந்தால் அவைகளையும் கடைபிடிக்க வேண்டும். ஜஸாக் முல்லாஹர். அல்லாஹ்வே மிக அறிந்தவன்.